Hello friend, back to Bhavani lifestyle. இன்றைக்கி விஸ்கி வீட்டில் என்ன என்னத்தை வம்பா ஆக்கி வச்சுருக்கா பாருங்கள். இந்த பெட்டை ஃபுல்லாக கடித்து கொதறி ஏறுங்க துண்டு துண்டாக பிச்சிட்டா, கவரையே கழட்டிட்டா. நான் இந்த சேர் வந்து தினோடி போகும்போது வந்து இப்படி சப்போர்ட் எதுக்கு வச்சுட்டு போகிறேன்னா, இவன் அந்த பக்கத்தில் போய் எதுவும் தூக்கிடக்கூடாதுன்னு. இன்னைக்கு காலைல அவசரத்தில் நான் ஒழுங்காக வச்ச ஞாபகம் தான் இருக்குது. இவன் எப்படி இங்கே போனான்னு தெரியல. இது வந்து கவர் ஃபுல்லாக எடுத்துட்டா. ப்ளஸ் வந்து பூஜை ரூம் கொஞ்சம் துடைக்கிறதுக்காக துணி வச்சுருந்தேன், இதையுமே ஃபுல்லாக கிழிச்சிட்டா. இனி இந்த பெட்டை நம்ம என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. மேட்டு பாருங்கள், இத்தனை துண்டாக்கி வச்சுருக்கா. அதுக்கப்புறம் இந்த செவுரு பாருங்கள், ஃபுல்லாக கரம்பி கரம்பி தெரியுதுங்களா? இது வரைக்கும் ஏறி இருக்கா. இதுக்கு என்ன காரணம்னா, நான் காலையில் பத்து மணிக்கு போகும்போது அவளுக்கு எல்லாம் சாப்பாடு தண்ணி கிண்ணி எல்லாம் வச்சுட்டு போவேன். வீட்டில் இருக்கும் போது ஒரு நாளைக்கு நான் அவளுக்கு காலையில், மத்தியானம், சாயங்காலம், நைட்டு கொடுப்பேன். அவள் பசி வந்து செய்கிறான்னு தெரில. இத்தனைக்கு அவளுக்கு நான் கேரட் கொடுத்துட்டு போயிருக்கேன். கொஞ்சோண்டு கடிச்சிருக்கா, மீதியெல்லாம் அப்படியே போட்டிருக்கா. என்ன செய்யட்டும்னா ஃபீலிங் புரியுது. அதனால் அவளை அடிக்கவும் மாட்டேன், திட்டவும் மாட்டேன், கொஞ்சம் மட்டும்தான் செய்வேன். ஏன்னா ஒரு மனுஷன் மனுஷங்களே தனியாக இருக்கும் போது கோட்டி மாதிரி வேலையெல்லாம் செய்கிறோம். அது வாயில்லாத ஜீவன், அதை சொல்லி குத்தமே இல்லை. இதை வந்து நான் அதுக்கு காரணம், முழு முழு காரணம் எங்கள் என் சின்ன பையனை மட்டும்தான் சொல்லுவேன். அவர் தான் வாங்கிட்டு வந்துட்டு நான் சலூனில் வச்சு பார்த்துப்பேன், சலூனில் வச்சு பார்த்துப்பேன்னு சொல்ல சொன்னார். பின்ன அவர் வெளிநாட்டுக்கு போனோடனே இந்த பிள்ளைக்கு நாதியத்தை பிள்ளை மாதிரி ஆகிட்டா. அதனால் என் பொறுப்பில் வந்துட்டு. ஆனால் நான் இந்த பிள்ளைய வந்து நான் கோவப்பட மாட்டேன், திட்ட மாட்டேன், அடிக்க மாட்டேன், கொஞ்சம் தான் செய்வேன். ஏன்னா நம்ம வந்து அடி அடிக்கிறது கோவப்படுறதுலாம் பாவம். ஒரு வாயில்லாத ஜீவன் பாசத்துக்கு வந்து ஏங்கியிருக்காங்க. தனியாக வந்து விட்டு என்கிட்ட வேறு வழி இல்லை. ஹாஸ்டலில் கொண்டு விட்டால் ஒரு நாளைக்கு வந்து அறநூற்றி ஐம்பது ரூபா எழுநூறுபா கேட்குறாங்க. இதுதான் ரீசன். என்ன பண்ணாலும் கண்டுக்கவே கூடாது, சரிங்களா? ஆறு அறிவு படித்த மனுஷனே நாங்கள் அவங்களையே ஏன் நம்ம கேட்கறது இல்லை? மனுஷங்களே நம்ம தப்பு பண்ணுறோம். இது பாவம், வாயில்லாத ஜீவன், என்ன வேணாலும் பண்ணட்டும், நோ ப்ராப்ளம். நான் கொஞ்சம் பொறுத்து வீட்டை க்ளீன் பண்ணிடுறேன். தனிமை மோசமானது. தாறு மாறாக கிழிச்சிருக்கா. மிந்தியில் அப்படி செய்ய மாட்டா. அவளுக்கு இப்போ என்ன பிரச்சனைன்னு தெரில. கே விஸ்கி கேவா, இதெல்லாம் சாப்பிட்டா வயிற்றுல போனால் என்ன ஆகும்? நான் என்ன என்னத்தை பார்க்கட்டுன்னு சொல்லுங்கள். பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. பாய். நான் வந்து என் கடையில் வளர்க்குற பிள்ளைங்கள சீ தள்ளி போக சொன்னதில்லை. அவங்க நாங்கள் செஞ்சு வைக்கிற பொருளெல்லாம் கடித்து துப்பிடுவாங்க. பணம் வேஸ்ட் ஆனமே நான் ஒரு நாள் சீன்னு சொன்னதில்லை. எனக்கு என்றைக்குமே உங்கள் மேலே கோபம் வர்றதில்லை, வெறுப்பும் வர்றதில்லை.
எனக்கு என்ன பயம்னா இதெல்லாம் வயிற்றுல போய் இந்த சுண்ணாம்பு வந்து வெரி வெரி டேஞ்சர். அவள் வயிற்றுல போய் அவளுக்கு எதுவும் இன்ஃபெக்ஷன் ஆயிருமோன்னு பயமாக இருக்குது. அவளோட ட்ரீட் ட்ரீட்மெண்ட் வந்து ரொம்ப ஹெவி பணம் ஆகும். அது ஒன்று தான் எனக்கு பயம். அவளுக்கு எதுவும் உடம்புக்கு எதுவும் ஆயிடக்கூடாது. இதை கொண்டு வெளியே கொண்டு போட்டுடலாம், தூர போட்டுடலாம், எனக்கு எல்லாம் வம்பாயிட்டு. இப்போ இங்கே வச்சுட்டா நாளைக்கு குப்பைக்காரர் வந்து எடுத்துகிட்டு போயிடுவார். இவர் கேட்கற கொண்டு தூர போட்டுகிட்டே யாரும் விருந்தாளி வந்தால் எங்கே உட்காருவாங்க? நான் சொன்னேன், நம்ம வீட்டுக்கு எந்த விருந்தாளி வருவாங்க, வர அன்னைக்கு பார்த்துக்கலாம். क्या क्या राजा क्यों ऐसा करता है? हाँ மஸ்தி படைப்பு வந்து நமக்கு கை இருந்து வாய் இருந்துமே நம்ம கீழே வந்து அவ்வளோ சாப்பாடை செஞ்சிருவோம். லேனா இப்போ தண்ணி எப்படி குடிக்கா பாருங்க, சேட்டை பண்ணுறது வந்திருக்கா பாருங்க. இப்போ கழுவ ஆரம்பிச்சாலும் வந்துடுவா விளையாடுறதுக்கு. அவளுக்கு ரொம்ப பிடிக்கும் தண்ணியில் விளையாட. நீச்சையே ஜா லே. ரெண்டு தடவை அவளுக்கு கொடுக்குற சாப்பாடு பாத்திரம் தண்ணி குடிக்கிறதுலாம் சோப் போட்டு கழுவிடுவேன். ஏன்னா அவன் நான்வெஜ்ஜாக கொடுக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்மெல் வரக்கூடாது. இப்போ அந்த பவுல் நிறைய சாப்பாடு கொடுத்தேன். சிக்கன் பீஸு முட்டையை சாப்பிட்டுட்டு மீதி இவ்வளோ சாப்பாடை வச்சுட்டா. இவ்வளோ நிறைய கொடுத்தது ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கையால் அள்ளி சாப்பிட்டாலுமே இவ்வளோ சோறு சிந்துவோம். இதே இவங்க நாக்கால் நக்கி நக்கி ஒரு பருக்கையும் சிந்தாமல் சாப்பிடுவாங்க. அதுதான் கடவுள் இவங்களுக்கு படைச்சு கொடுத்துருக்க ஒரு நல்ல அட்வான்ஸ். கேவா.